வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயகத்தில் முழுமையான கதவடைப்புக்கு அழைப்பு. நீதி விசாரணை கோரி அனுரவுக்கு கடிதம் அனுப்பிய சுமந்திரன். யுத்த காலத்தை போன்றே தமிழர் தாயகம் உள்ளது. அதீத இராணுவ பிரசன்னம் குறித்து குரலற்றவர்களின் குரல் அமைப்பு விசனம். அரச வைத்தியர்களின் பணிவிலகல் போராட்டம் மீளெடுப்பு. சுகாதார அமைச்சருடனான சந்திப்பை அடுத்து தீர்மானம். சிறப்பாக இடம்பெற்ற ஈலிங்கம்மன் ஆலய தேர் திருவிழா. நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றிய ஆயிரக்கணக்கான மக்கள். ஸ்ரீலங்கா கடற்படையினரின் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமேஸ்வரத்தில் போராட்டம். லட்சக்கணக்கான கடல் தொழில் சமூகம் பாதிப்பு. பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போவதாக ஆஸ்திரேலியா அறிவிப்பு. பயங்கரவாதத்தை அங்கீகரிக்கும் நடவடிக்கை என இஸ்ரேல் விமர்சனம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். Sri Lanka இராணுவத்தின் 63வது படைப்பிரிவைச் சேர்ந்த வீரர்களால் கபில்ராஜ் என்ற இளைஞர் கொல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் 15ஆம் தேதி தமிழர் தாயக பகுதிகளில் கதவடைப்பு போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. கபில்ராஜும் மேலும் 4 பேரும் இராணுவ முகாமுக்கு வரவழைக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டதாக கூறப்பட்ட சம்பவத்துக்கு பின்னர் இந்த கதவடைப்பு போராட்ட அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
Sri Lanka வின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் கடந்த 9ஆம் தேதி முத்தேன்கட்டு குளத்தில் 32 வயதான எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜின் உடல் கண்டெடுக்கப்பட்டதாக கூறியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சில இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தடையற்ற விசாரணையை உறுதி செய்து பொறுப்பானவர்களை பொறுப்புக்கூற வைக்குமாறும் ஜனாதிபதியை அவர் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தின் அதிகப்படியான பிரசன்னம் இருப்பதாகவும் இதனை குறைக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ச்சியான இராணுவ மிருகத்தனமான செயற்பாட்டை எதிர்த்து இரு மாகாணங்களிலும் கதவடைப்பு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் மேலும் கூறியுள்ளார்.
தாயக கடல் வளங்களை அழித்துக் கொண்டு இந்திய கடற்றொழிலாளர்கள் Sri Lanka அரசாங்கத்துக்கு எதிராக போராடுவது கவலை அளிப்பதாக வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். இந்திய கடற்றொழிலாளர்கள் எல்லை தாண்டிய கடற்றொழில் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் எனவும் அவர்கள் முன்னெடுக்கும் நீதியற்ற போராட்டம் வேதனை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். Sri Lanka கடற்படையினரின் தொடர் கைது நடவடிக்கையை கண்டித்தும் இந்திய கடற்றொழிலாளர்களின் விடுதலையை வலியுறுத்தி ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கும் நிலையில் அன்னலிங்கம் அன்னராசா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
எல்லை மீறி சியோப் sri lanka கடல் பகுதியிலே வந்து தொழிலையும் ஈடுபட்டு எங்களுடைய வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அழித்து கொண்டும் தமிழ்நாட்டிலே தொடர் போராட்டங்களோ அல்லது இலங்கை அரசுக்கு எதிரான போராட்டங்களையோ செய்வது தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பொருத்தமற்ற அல்லது எங்களுக்கு வேதனை அளிக்கிற ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் சட்டம் தெளிவாக சொல்கிறது, இரட்டை இழுவைமடி தொழில் சியோப் sri lanka கடல் பகுதியிலே நிறுத்தி இருக்கின்றது. நீங்கள் அத்துமீறி சட்டவிரோதமாக வந்து எங்களுடைய கடல் பகுதியிலே தொழிலையும் செய்து கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது எங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் இந்தியாவிலே போராடுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கின்றது. ஏனென்றால் இன்று அழிக்கப்படுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய கடலும் கடல் வளமும் கடல் சூழலும். இதை நீங்கள் அழித்து கொண்டும் எங்களுடைய இருப்பையும் கேள்விக்குறியாக்கி கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது இந்த கைதுகளுக்கு எதிராக நீங்கள் தமிழ்நாட்டிலே தொடர் போராட்டமோ உண்ணாவிரதமோ இருப்பது தமிழ்நாடு புதுச்சேரி மாநில மீனவ தலைவர்களை நாங்கள் வேண்டுவது, நீங்கள் சிஎப் sri lanka கடல் பகுதிக்குள் இழுவை மடியோடு வராதீர்கள். வந்து எங்களுடைய சூழலையும் தமிழ்நாட்டிலும் சரி இலங்கையிலும் இருக்கின்ற பாரம்பரிய சிறு மீனவரை கருவறுக்கும் ஒரு செயல்பாட்டினை தமிழ்நாட்டினுடைய இழுவை மடி அல்லது விசைப்படகு சங்கத்தினர் தொடர்ந்து செய்து கொண்டு அதை தொடர்ந்து எங்களுடைய சிஎப் sri lanka கடலில் செய்வதற்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலே போராட்டம் செய்வது தொடர்வது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது.
யுத்த காலத்தில் எவ்வாறு இராணுவமயமாக்கப்பட்டிருந்ததோ அதே இராணுவமயமாக்கல் தொடர்ச்சியாக தாயக பிரதேசங்களில் நிலவுகிறது என குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் தெரிவித்துள்ளார். தென்பகுதியில் இவ்வாறான இராணுவ எண்ணிக்கையோ அல்லது இராணுவ செயற்பாடுகளோ காணப்படுவதில்லை எனவும் தமிழர் தாயகங்களில் உள்ள இராணுவத்தினரை தென்பகுதிகளுக்கு அனுப்பினால் தமிழர் தாயகங்களில் உள்ள இராணுவமயமாக்கலை குறைக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முத்தையன்கட்டு குளப்பகுதியில் இடம்பெற்ற படுகொலை மூலம் மீண்டும் இராணுவத்தினரின் அராஜகம் வெளிப்பட்டிருப்பதாக முருகையா கோமகன் தெரிவித்துள்ளார்.
தமிழர் தாயக பகுதியில் தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தத்துக்கு முதல் யுத்தத்துக்கு எவ்வாறு தாயக பிரதேசத்தில் இராணுவமயமாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே இராணுவமயமாக்கல் தொடர்ந்து இந்த தாயக பிரதேசத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. ஏனைய தென்பகுதியிலேயே ஏனைய பிரதேசங்களில் இவ்வாறான இராணுவத்தினுடைய எண்ணிக்கை, இவ்வாறான செயற்பாடுகள் அங்கே அந்த பகுதிகளில் இல்லை. ஆனால் எங்களுடைய பிரதேசத்திலான் இவ்வாறான ஒரு செயற்பாடுகள் நிலவி கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக இந்த இராணுவ மயமாக்கலை நிறுத்த வேண்டும். அவையில் தென்பகுதி ஏனைய பிரதேசங்களுக்கு பரவலாக்கப்பட்டால் இந்த இராணுவ மயமாக்கலை குறைக்கலாம். நாங்கள் தொடர்ச்சியாக இது ஒரு இனத்தினை அழிக்கின்ற ஒரு செயற்பாட்டின் ஒரு வடிவம் மீண்டும் இராணுவத்தினுடைய அடக்குமுறை இது இந்த கொலை கூடாக வெளிப்பட்டு நிற்கிறது.
இலங்கை முழுவதிலும் இன்று ஆரம்பிக்கப்படவிருந்த பணிவிலகல் போராட்டத்தை தற்காலிகமாக மீளெடுக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சருடனான சந்திப்பை அடுத்தே இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மருத்துவர்களின் இடமாற்றங்களை செயற்படுத்துவது தொடர்பான பிரச்சினைகள் உட்பட பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று காலை 8 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்கப் போவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்திருந்தது. இருப்பினும் ஸ்ரீலங்காவின் சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிசவுடனான சந்திப்பில் வழங்கப்பட்ட சாதகமான முடிவுகளை அடுத்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க நிர்வாகக் குழு இன்றைய தொழிற்சங்க நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க முடிவு செய்துள்ளது. மேலும் அமைச்சர் வழங்கிய வாக்குறுதிகளின் முன்னேற்றங்களை அவதானித்து அதற்கேற்ப தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்காலத்தில் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பயிற்சிக்கு பிந்திய வெற்றிடங்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டாம் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பதிவு செய்யப்பட்ட மருத்துவ அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தது. தன்னிச்சையாக வெளியிடப்பட்ட பயிற்சிக்கு பிந்திய வெற்றிட பட்டியல் திருத்தப்பட வேண்டியிருப்பதன் அடிப்படையில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த அறிவுறுத்தலை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானிய தலைநகர் லண்டனில் உள்ள ஈலிங் கனகதுர்க்கையம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தில் தேர் திருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. இந்த தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மனின் அருளாசிகளை பெற்றுக் கொண்டனர்.
பிரித்தானியாவில் பிரசித்தி பெற்ற ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவம் கடந்த மாதம் 19ஆம் திகதி ஆரம்பமாகியிருந்தது. இந்த மகோத்சவத்தின் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நேற்று இடம்பெற்றுள்ளது. பூஜை வழிபாடுகள் மற்றும் ஆராதனைகளை தொடர்ந்து அம்மன் தேரில் எழுந்தருளச் செய்யப்பட்டார். தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க தேரில் அம்மன் வலம் வந்ததுடன் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காவடிகள், அங்க பிரதட்சனை, பாட்சொம்பு எடுத்து நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர். பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் பிரித்தானியாவின் பல பாகங்களில் இருந்தும் மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டனர். ஆலயத்திற்கு அருகில் இருக்கும் பூங்காவில் வர்த்தக நிறுவனங்கள் இலவச தாகசாந்தி நிலையங்களை அமைத்து இருந்ததுடன் பல நிகழ்வுகளையும் ஒழுங்கு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பின் முக்கிய பகுதியான புரளையில் 2 இளைஞர்களின் உயிர்களை காவு கொண்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் மேலும் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் மூலம் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்வடைந்துள்ளது.
பொருள சகஸ்புர ஸ்ரீசர வீட்டுத்திட்ட வளாகத்திற்கருகில் கடந்த வியாழக்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 5 இளைஞர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். காயமடைந்த இளைஞர்களில் ஒருவரான களனியைச் சேர்ந்த 28 வயதான இளைஞர் மறுநாளே உயிரிழந்ததுடன் சிகிச்சை பெற்று வந்த 23 வயதான மற்றொரு இளைஞர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதன் மூலம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 3 இளைஞர்கள் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பொருளை மற்றும் தெமட்டகொட பகுதிகளைச் சேர்ந்த 24, 25 மற்றும் 40 வயதுடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏற்கனவே பொருளையைச் சேர்ந்த 23 வயதுடைய மற்றொரு சந்தேக நபரும் குற்றத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சந்தேக நபர் 3 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக 10க்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் காவல்துறையினர் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். சகஸ்புரவில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் அலங்கார நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த இளைஞர்கள் குழுவை குறிவைத்து T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி தாக்குதல் நடத்திய சந்தேக நபர்கள் உந்துருளியில் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கனடாவின் டொரண்டோவில் பாரதூரமான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தமிழ் இளைஞரான நாகராஜா பிரதீபன் என்ற நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இந்த நபர் ஆயுதம் வைத்திருக்கும் ஆபத்தான ஒருவராக காவல்துறையினர் அடையாளப்படுத்தியுள்ளதோடு வன்முறை விசாரணையின் போது ஒரு பகுதியாக அவர் தேடப்படுவதாகவும் பீல் பிராந்திய காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
டொரண்டோவைச் சேர்ந்த 36 வயதான பிரதீபன் நாகராஜா மீது 2 கொலை முயற்சி குற்றச்சாட்டுகள் மற்றும் துப்பாக்கி தொடர்பான 5 குற்றச்சாட்டுகளில் தேடப்படுவதாக விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதால் மேலதிக விவரங்கள் எதனையும் காவல்துறையினர் வெளியிடவில்லை. தேடப்படும் நபர் ஆயுதம் ஏந்தியவராகவும் ஆபத்தானவராகவும் கருதப்படுவதால் அவரை அணுக வேண்டாம் என காவல்துறையினர் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். பிரதீபன் நாகராஜா இருக்குமிடம் தொடர்பாக தகவல் அறிந்தவர்கள் தம்மை தொடர்பு கொள்ளுமாறு பீல் பிராந்திய காவல்துறையினர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். நாகராஜா பிரதீபனின் நிழற்படத்தை வெளியிட்டுள்ள காவல்துறையினர் 911 என்ற எண்ணுக்கு அழைக்குமாறும் பொதுமக்களை காவல்துறை கோரியுள்ளது.
போலந்து நாட்டைச் சேர்ந்த பெண் திருகோணமலை ஆனந்த பிரகதீஸ்வரா கலாலயாவில் பரதக்கலையில் சில படிநிலைகளை பயின்று கவனத்தை ஈர்த்துள்ளார். இந்த நிலையில் பரதநாட்டியம் போன்ற கலைகளை சுற்றுலாத்துறையுடன் இணைப்பதன் மூலம் சுற்றுலாத்துறையில் அதிக வருமானத்தினை ஈட்டிக்கொள்ள முடியும் என சுற்றுலா பயணிகளுக்கான வழிகாட்டிகள் தெரிவிக்கின்றனர்.
போலந்திலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டிருந்த தோமஸ் ஜொயன்னா தம்பதியினர் நடன ஆசிரியர் மேனகா பாக்யராஜாவின் வழிநடத்தலில் அவருடைய மாணவிகளுடன் இணைந்து நடனக்கலையை பயின்றுள்ளார். தமிழர்களின் கலை கலாசார பண்பாடுகளில் தாம் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளதாகவும் தம்மை போன்று பலரும் பரதக்கலையை பயில மிகுந்த ஆர்வத்துடன் இருப்பதாகவும் வெளிநாட்டு தம்பதியினர் தெரிவித்துள்ளனர். சுற்றுலா பயணிகள் இலங்கை மக்களுடைய, குறிப்பாக தமிழர்களுடைய வாழ்வியலில் ஆர்வம் காட்டி வருவதாகவும் பெண்கள் தமக்கான துணைவர்களை கூட இலங்கையில் தேடுவதாகவும் சுற்றுலா பயணிகளுக்கான வழிகாட்டிகள் தெரிவிக்கின்றனர்.
Sri Lanka கடற்படையினரின் தொடர் கைதுகளை கண்டித்தும் இலங்கை சிறைச்சாலையில் உள்ள தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் இன்று முதல் கால வரையறையற்ற பணிவிலகல் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இந்த போராட்டத்தின் காரணமாக பரபரப்பாக காணப்படும் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் இன்று வெறிச்சோடி காணப்படுவதை அவதானிக்க முடிந்தது.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து தடைக்காலம் முடிந்து கடல் தொழிலுக்கு சென்ற 55 நாட்களில் 61 கடல் தொழிலாளர்களுடன் அவர்களின் 9 படகுகளையும் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் Sri Lanka கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். இந்த கடல் தொழிலாளர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி முன்னெடுக்கப்படும் பணிவிலகல் போராட்டம் காரணமாக ராமேஸ்வரத்தில் சுமார் 600க்கும் மேற்பட்ட மீன்பிடி விசை படகுகள் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த போராட்டம் காரணமாக சுமார் 20,000க்கும் மேற்பட்ட கடல் தொழிலாளர்களும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கடல் தொழில் சார்பு தொழிலாளர்களும் வேலை இழந்துள்ளனர். ராமேஸ்வரம் கடல் தொழிலாளர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாததால் நாளொன்றுக்கு சுமார் 1 கோடி ரூபாய் வரை அந்நிய செலாவணி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கடல் தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். எல்லை தாண்டி கடல் தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள கடல் தொழிலாளர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்படாவிடின் எதிர்வரும் 13ஆம் திகதி ஆர்ப்பாட்டத்தையும் 15ஆம் திகதி உணவு தவிர்ப்பு போராட்டத்தையும் 19ஆம் திகதி தொடருந்து மறியல் போராட்டத்தையும் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக கடல் தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஐநா பொதுச்சபையின் செப்டம்பர் மாத அமர்வில் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கப் போவதாக ஆஸ்திரேலியா அங்கீகரிக்க உள்ளது. பிரித்தானிய, பிரான்ஸ், கனடா ஆகிய நாடுகளைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்.
இராணுவமயமாக்கல், பொது தேர்தல்களை நடத்துதல் மற்றும் இஸ்ரேலின் இருப்பு உரிமையை தொடர்ந்து அங்கீகரித்தல் உள்ளிட்ட விடயங்களில் பலஸ்தீன அதிகார சபையிடமிருந்து உறுதிமொழியை பெற்றுள்ளதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கில் தொடர்ந்து இடம்பெறும் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் காசாவில் மோதல்கள், துன்பம் மற்றும் பட்டினியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இருநாட்டு தீர்வே மனித குலத்தின் சிறந்த நம்பிக்கை என ஆண்டனி அல்பானிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். காசாவில் முன்னெடுக்கப்படும் போருக்கு எதிராக பாரிய அழுத்தங்களை எதிர்கொண்டுள்ள இஸ்ரேல் இது பயங்கரவாதத்திற்கு வழங்கப்படும் அங்கீகாரம் என கூறியுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள மேற்கு கரையின் சில பகுதிகளை கட்டுப்படுத்தும் பலஸ்தீன அதிகார சபை தனி தேசத்தை அங்கீகரிப்பது அதன் மக்களின் சுய நிர்ணய உரிமைக்கு அதிகரித்து வரும் ஆதரவை காட்டுவதாக கூறியுள்ளது. ஹமாஸ் எந்த எதிர்கால தனி தேசத்திலும் எந்த பங்கையும் வகிக்காது என பலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் மஹ்மூத் அப்பாஸிடமிருந்து தனது அரசாங்கம் உறுதிமொழிகளை பெற்ற பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக ஆண்டனி அல்பானீஸ் கூறியுள்ளார். கடந்த 15 நாட்களில் பிரித்தானியா, பிரான்ஸ், நியூசிலாந்து மற்றும் ஜப்பான் போன்ற நட்பு நாடுகளுடன் கலந்துரையாடிய பின்னர் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் முடிவுக்கு வந்ததாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயகத்தில் முழுமையான கதவடைப்புக்கு அழைப்பு. நீதி விசாரணை கோரி அனுரவுக்கு கடிதம் அனுப்பிய சுமந்திரன். யுத்த காலத்தை போன்றே தமிழர் தாயகம் உள்ளது. அதீத இராணுவ பிரசன்னம் குறித்து குரலற்றவர்களின் குரல் அமைப்பு விசனம். அரச வைத்தியர்களின் பணிவிலகல் போராட்டம் மீளெடுப்பு. சுகாதார அமைச்சருடனான சந்திப்பை அடுத்து தீர்மானம். சிறப்பாக இடம்பெற்ற ஈலிங்கம்மன் ஆலய தேர் திருவிழா. நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றிய ஆயிரக்கணக்கான மக்கள். ஸ்ரீலங்கா கடற்படையினரின் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமேஸ்வரத்தில் போராட்டம். லட்சக்கணக்கான கடல் தொழில் சமூகம் பாதிப்பு. பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போவதாக ஆஸ்திரேலியா அறிவிப்பு. பயங்கரவாதத்தை அங்கீகரிக்கும் நடவடிக்கை என இஸ்ரேல் விமர்சனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.